ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel Geetha Anbu. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. எல்லாரும் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாரும் விழிப்புணர்வோடு இருங்க, யாரும் ஏமாறக்கூடாதுன்னு இந்த வீடியோ வந்து நான் வந்து போடலான்னு இருக்கேன். அதுக்கு நீங்கள் முழுசாக பார்த்தா தான் இந்த வீடியோ என்னன்னு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து பேங்க்கில் ஒரு வேலை இருந்துச்சுன்னு நான் பேங்க்கு போயிருந்தேங்க. பேங்க்கில் போயிட்டு க்யூவில் நின்றுட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒருத்தர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார், என்னோடய ஃபோனுக்கு ஒரு லோன் வேணுமாங்கிற ஒரு மெசேஜ் வந்துச்சு. அதில் வந்து ஒரு லிங்கை டச் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் தெரியாமல் டச் பண்ணிட்டேன். டச் பண்ண உடனே மறுநாள் பார்த்தா என்னோடய அக்கௌண்ட்லேருந்து 7 லட்சம் ரூபாய் காணும் அப்படின்னு ஷாக்கிங்கான விஷயத்தை வந்து நேற்று பேங்க்கில் சொல்லிகிட்டு இருந்தார். இது எதர்ச்சியாக நான் கேட்டுட்டு இருந்தேன். இதை கேட்டோடனே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அப்பா எதா ஃபோன் நம்பர் கேட்டாங்களோ இல்லை ஏதோ ஒரு ஓடிபி நம்பர் கேட்டாங்களோ தயவு செஞ்சு யாரும் சொல்லிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறையான ஃபேக் கால்ஸ்கள் வருது. உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, உங்கள் ஆதார் கார்டு நம்பர் சொல்லுங்கள், நீங்கள் எந்த ஏரியா, உங்கள் டோர் நம்பர், எல்லா டீட்டெயில்ஸும் கேட்குறாங்க. தயவு செஞ்சு நீங்கள் இதை சொல்லிடாதீங்க. ஏன்னா அவங்களும் வந்து பேங்க்லேருந்து ஃபோன் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவாங்க. பண்ணி உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுங்கன்னு கேட்பாங்க. இந்த நம்பர் நீங்கள் இந்த லிங்க்கை டச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் தெரியாமல் டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட் முதல் கொண்டு உங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி நிறைய வேலைகள் இப்போ ஃபோன் மூலிமா நடக்குது. தயவு செஞ்சு உங்கள் ஃபோனில் உங்களோட பின் நம்பர் கேட்குறோம், இங்கிருந்து ஃபோன் பண்ணியிருக்கோம், உங்களோட பின் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தயவு செஞ்சு யாருமே சொல்லாதீங்க. மேக்ஸிமம் இது வந்து படித்தவங்களுக்கு இது நிறையா தெரியும், அவங்க கொஞ்சம் உஷாராக தான் இருப்பாங்க. படிக்காதவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து தெரியாமல் இதெல்லாம் சொல்லிடுவாங்க. அவங்கக்கிட்டையும் முக்கியமாக படிக்காத நம்ம வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்டையும் முக்கியமாக சொல்லி வைங்க. தேவையில்லாத ஃபோன் கால் வந்தாலோ தேவையில்லாத பேர் வந்தாங்க. சமீபத்தில் எனக்கும் இந்த மாதிரி நிகழ்வு தாங்க நடந்தது. ஆமாங்க, எப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கு ஒரு லெட்டர் வந்துருச்சு. அந்த லெட்டரில் உங்களுக்கு கார் பரிசாக விழுந்திருக்குன்னு சொன்னாங்க. நான் யோசித்தேன், நாம் காருக்கு எந்த வந்துச்சுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் கீழே போட்டிருந்தாங்க, இந்த காருக்கு நீங்கள் 25,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டினாதான் அந்த கார் உங்களுக்கு சொந்தமாகும் அப்படின்னு எனக்கு சமீபத்தில் ஒரு லெட்டர் வந்துருந்துச்சு. அப்புறம் நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், இதெல்லாம் ஃபேக்காக இருக்குமா, இதெல்லாம் நம்பாத, இந்த மாதிரி லெட்டர்ஸ் வந்தால் தயவு செஞ்சு கிழிச்சு போட்டுரு அப்படின்னு சொன்னார். நான் கிழிச்சு போட்டுட்டேன். நிறைய பேர் தெரியாதவங்க அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட அட்ரஸ்ஸு ஐடியெல்லாம் கொடுத்துட்டா இந்த ஃபோன் நம்பர் எனக்கு தெரிஞ்சு போயிடும், உங்களோட எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஈஸியாக உங்கள் அக்கௌண்ட்ல வந்து காசு எடுத்துப்பாங்க. அதனால இந்த மாதிரி விஷயத்த தயவு செஞ்சு யாரும் நம்பாதீங்க, இதெல்லாம் ஃபேக்கு.
இது ஒரு வேலையாகவே இப்போ நிறைய பேர் ஃபோன் மூலிமா பண்ணிகிட்ருக்காங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள் வந்தால் உங்களோட OTP number, PIN number, Aadhaar number, உங்களோட பர்சனல் எதையும் கொடுத்துறாதீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் வீட்டில் படிக்காதவங்க யாராச்சும் இருந்தால் சொல்லுங்கள், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படியே லைக்கும் பண்ணிடுங்க, என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய், டேக் கேர். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.